ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான விஷயம் வந்துட்டு லைவ்ல போச்சு. ஏன்னா இந்த வாரம் இந்த SMALL BOSS வீட்டுக்கு யார் போக போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள். ஏன்னா மொத்தமே கிட்டத்தட்ட 8 பேர் தான் உள்ளே இருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் ஃபினாலே வாரம். ஸோ அந்த வாரத்தில் வந்துட்டு எல்லாருமே நாமினேட் செய்யப்படுவார்கள். அதில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு SMALL BOSS வீடு BIGGBOSS வீடு பிரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு அந்த மாதிரி பிரிக்கிற விஷயங்கள் இந்த 14வது வாரத்தில் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 4 பேர் நீங்களாக வாலண்டியராக வந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம BIGGBOSS வந்து சொல்லியிருந்தாப்புல. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணார், நம்ம விஷ்ணு வந்துட்டு சரி நான் போகிறேன், ஏன்னா ஆல்ரெடி நான் அங்கே தானே இருந்தேன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. அதுக்கப்புறமா மணியும் ஓகேன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம தினேஷும் சரின்ட்டாப்ல. அதுக்கப்புறம் சரி ஒரு கேர்ள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது டப்புன்னு என்ன பண்ணார் நம்ம vijay varma, சரி நான் வரேன்ட்டாப்ல. ஸோ அதுவாக தானாக அமைஞ்சிருச்சு. பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் மாதிரி வந்துட்டு இப்போ SMALL BOSS வீட்டில் இருக்கிற பாய்ஸ் 4 பேரும் BIGGBOSS வீட்டில் இருக்கிற கேர்ள்ஸ் அந்த 4 பேரும் இருக்க போகிறாங்க. ஸோ BIGGBOSS வந்துட்டு இதை பார்த்துட்டு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ இந்த வாரம் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் மாதிரி இருக்கும் போல இருக்குது. யார் என்டர்டைன்மெண்ட்லாம் பயங்கர பக்கா பண்ண போகிறீங்க, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அடுத்த நிமிஷமே நம்ம மாயா ஓடியாராங்க, நான் வேணால் வந்து நிற்கட்டுமா அப்படின்ட்டு. BIGGBOSS கலாய்க்கிறார், டூலெட் மாயா போய் அங்கேயே உட்காந்துக்குங்க அப்படின்னு கலாய்க்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் சாக்ரிஃபைஸ் டாஸ்க்குன்னு எப்பயுமே வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கும். அது இந்த வாரம் கண்டிப்பாக நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணப்பெட்டி கண்டிப்பாக நடக்கும், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 3 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. ஏன்னா ஃபினாலே வாரத்துக்கு 5 பேர் தான். அப்படின்னும் போது இந்த 3 பேர் ஒருத்தவங்க வந்து பணப்பெட்டி எடுத்துட்டாங்கன்னா மீதி 2 பேர் டபுள் எவிக்ஷன் இருக்குது. ஸோ இந்த வாரம் மட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா 3 பேர் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இது 3மே சேர்ந்து வந்தாலும் சரி, இது 3மே சேராமல் வந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் இந்த புள்ளி கேங்க்கு வந்துட்டு எந்த ஒரு சலுகையும் கிடச்சிடக்கூடாது. அதாவது முக்கியமாக vijay varma இந்த பெட்டி எடுத்துடவே கூடாதுன்றது என்னோட கருத்து. அதுக்கப்புறம் Poornima, மாயா இவங்களை தவிர்த்து மீதி யார் எடுத்தாலும் Vichithra பெட்டி எடுத்தாங்கன்னா சம மாசாக இருக்கும். ஏன்னா Vichithra வந்து கண்டிப்பாக BIGGBOSS season 7 title winner வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஓட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டிங் அனாலிசிஸ் நம்ம போட்டிருப்போம், அதில் போய் பாருங்கள், 4வது பிளேஸில் தான் இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அர்ச்சனா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படின்போது இது வரைக்கும் வந்ததுனால ஒரு இன்ஸ்பைரேஷனாக அந்த பெட்டியை Vichithra எடுத்தால் சம மாசாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வெண்கல கிண்ணம் கூட வந்துட்டு இந்த புள்ளிகாங்களை மீதியாக இருக்கிற இந்த 3 பேர் கிடைக்கூடாதுன்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் செம மாசா ஸ்மால் பாஸில் வெறும் 4 பாய்ஸு, BIGGBOSS வீட்டில் வெறும் 4 கேர்ள்ஸ் இருக்காங்க. இதில் யார் பயங்கரமாக பட்டையை கலப்புவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.